திண்டுக்கல் பூட்டு ரெண்டு மாட்டி பூட்டி வைக்கும் விட்டு வாடி ராசாத்தி, ஒன்ன நீயே காப்பாத்தி.
அவளை வந்து ஒரு அஞ்சாறு மிருகங்கள் வந்து வேட்டையாட வர்றது, அவள் நிராயுத பாணியாக நிற்கிறா. அவளால் ஒன்றுமே பண்ண முடியல. நிறைய அந்த நிர்பயா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வலிகள் தான், பெயின், வேதனைகள். ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடந்தப்ப நான் டெல்லியில் இருந்தேன். அப்போ பார்த்தப்ப எனக்கு ஒரு ஒரு பொண்ணுக்குள்ளேயும் ஒரு ஒரு நிர்பயா தெரிஞ்சா. எங்கள் வீட்டில் வந்து ஒரு காஃபி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. எங்கள் சார் வந்து காஃபி கேட்டால் காஃபியில் சர்க்கரை கம்மியாக இருந்தால் சர்க்கரை போட்டு குடிக்கலாம், அது ஒரு பெரிய மிஸ்டேக் கிடையாது. அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு கலக்கி குடித்தா காஃபி. ஆனால் உடனே நோ, இது ஒரு இதை உடனே நீ கேலரி இழுத்து மூடு, நீ பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால உனக்கு காஃபியில் சர்க்கரை கம்மியாக போட்டிருக்கேன்பாங்க.
பொதுவாகவே பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப்ல கூட போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் தனக்கு பிடிச்சது ஒரு விஷயத்த பண்றது, குறிப்பா ஒரு பாட்டோ டான்ஸோ வரையறதோ ஏதோ ஒரு பேஷனை வந்து பர்சியூ பண்ணோம் அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் அது வந்து ஒரு பெரிய டாஸ்க் ஆயிடுது.
அது என்னன்னா அந்த சவுத்து பக்கத்தில் அது ஒரு பர்டிகுலர் பீப்புள் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆம்பளை அப்படின்னா அது ஆம்பளை மாதிரி இருக்கணும், பெண்கள்னா அவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் இப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ ஆண் என்ன நினைக்கிறான்னா, எந்த ஒரு சின்ன ஆபாசமும் அதில் இருக்கக்கூடாது. அது வந்து
எது ஆபாசமா பாக்குறீங்க? ஏன்னா ஓவியம்னு வரும்பொழுது எல்லாமே அழகியல் சார்ந்த விஷயமா பார்க்கப்படுது.
இப்போ அது வந்து அழகியல், பியூட்டிஃபுல், கடவுள் கொடுத்த உடம்பு நமக்கு, நம்ம பிறக்கிறப்போ வந்து நியூடிட்டியாக தான் பிறக்கிறோம். ஆனால் அதை வந்து அந்த ஒன்பது பேர் நகர்ந்து போயிடுவாங்க. அந்த ஒருத்தர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு என்னால் முடியாது.
News Picks India channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோக்கு the great artist swarnalatha வந்திருக்காங்க. இவங்க ஓவிய கலையை கலையா மட்டும் பார்க்காம சமூக மாற்றத்திற்கு அதை ஒரு டூலா ரொம்ப அழகா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்கள் சம்பந்தமா பல விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஓவியங்களை வரைஞ்சி பல பாராட்டுகளை பெற்றவங்க. பல குறியீடுகள் மூலயமா பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் பண்றதுக்கு உண்டான ஓவியங்களை பல பேருக்கு வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஓவியத்தை வாங்கினவங்க தங்களுக்கு அதன் மூலயமா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னும் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. மாடர்ன் ஆர்ட், ஃபியூஷன் ஆர்ட் இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா மனசுக்கு இதமா இவங்க கொடுக்கக்கூடிய painting பல பேரால பாராட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவங்க நம்ம ஸ்டூடியோக்கு வந்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க அவங்களுடைய பயணத்தை பற்றின சுவாரஸ்யமான பல விஷயங்களை பேசுவோம்.
நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
அது ஓவியர் ஆகணும், பெரிய நிறைய பிளான் அப்படிலாம் பண்ணி நான் இந்த ப்ரொஃபஷனுக்கு வரவே இல்லை. ஆக்சுவலி நாங்கள் வந்து இந்த ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒரு வீடு வாங்கினோம் எங்களுக்குன்னு, கல்யாணம் ஆன புதுசில். ஸோ அந்த வீட்டுக்கு வந்து நமக்கு தான் கொஞ்சம் painting தெரியுமே. எனக்கு வந்து எப்போவுமே வீட்டை வந்து ரொம்ப அழகு பண்ணணுங்கிறது அது இயற்கையான ஒரு உணர்ச்சி தானே நமக்கு. ஸோ நானே கொஞ்சம் ஓவியங்களெல்லாம் பண்ணி எங்கள் வீட்டில் ஃபுல்லாக வச்சுருந்தேன். ஒரு ஓவியர்களோட பழக்க வழக்கங்கள் கூட எனக்கு தெரியாது. நாங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயமா வந்து ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்க போனப்ப அவர் சும்மா சொன்னார், இல்லை நீங்கள் வரைவீங்க, உங்கள் தலையில் ராகு, முகத்தில் லக்ஷ்மி, கையில் சரஸ்வதி இருக்குது, ஸோ எனக்கு ரெண்டு painting நீங்கள் வரைஞ்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதுதான் தொடக்கம். அப்போது நான் சொல்கிறேன், எனக்கு வரையெல்லாம் தெரியாது. அதெல்லாம் தெரியும், ரெண்டு சாமி படம் போட்டு கொண்டாமா அதெல்லாம் வரையலாம் அப்படிங்கிற அந்த அதுதான் that is a starting. First வந்து அந்த காப்பி ஒர்க்கு தான் எல்லாமே வந்து போர்ட்ரேட் மாதிரி ஒரு உருவங்களை பார்த்து வரைகிறது, ரவிவர்மா paintings பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோட கணவர் வந்து ஏன் நிறைய எல்லாரும் சுற்றி இருக்கவங்கெல்லாம் ஏன் அவள் இவ்வளோ பண்ணுறா, அவளை என்கரேஜ் பண்ணணுமே, அவளை எப்படி என்கரேஜ் பண்ணுறது அப்படின்னா ஒரு ஷோ வைக்கலாம், சும்மா விளையாட்டாக ஒரு ஷோ அப்படின்னு ஒரு ஹாலெல்லாம் புக் பண்ணி சும்மா வச்சோம். அது கடைசியில் பார்த்தா அது வந்து ஒரு பெரிய, ஏன்னா நான் அது ஒரு தீமாக எடுத்து தான் பண்ணினேன். எப்படின்னா ரவிவர்மா இன் டாஞ்சூர், அதாவது கேரளாவோட painting நம்ம ஊர் நம்மளோட ட்ரெ ட்ரெடிஷ்னல் தஞ்சாவூர் கலையும் சேர்த்து ஒரு ஃப்யூஷன் மாதிரி பண்ணியிருந்தேன் நான். It's a fusion art. அது வந்து it is very, அது எப்படி எனக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னு இப்போ எனக்கு புரியல. It's a very grand success, ரொம்ப கிராண்ட் சக்ஸஸ். எல்லா மீடியாஸ் எல்லாம் பத்திரிகை மீடியாக்கள் எல்லாம் அதுக்கு ரொம்ப பாப்புலாரிட்டி கொடுத்து அது ஒரு மாதிரி நமக்கா இருந்தது, நம்ம பெயிண்டிங்கா நம்ம பண்ணினதா. அண்ட் மானிட்டரி வைஸாகவும் எல்லா படமுமே எல்லா பெயிண்டிங்குமே புக் பண்ணி வித்துருச்சு.
பாரதியார் ஜோதிடத்தை இகழ்ன்னு சொல்லியிருக்காரு. ஆனா உங்களுடைய கரியரே வந்து ஒரு ஜோசியர் உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் நீங்க வந்து ஜோதிடத்தை விடாம உங்களோட paintings ஒன்னொன்னுத்துலயும் கொண்டு வந்திருக்கீங்களா? அப்படி ஜோதிடத்தை வச்சு நீங்க வரையும் போது அதை பார்க்குற எங்களுக்கு என்ன புரியும்? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சி ஜோதிடம் அப்படிங்கிறது உண்மை. ஓகே, அது வந்து உண்மையான ஒன்று. ஜோதிடர்கள் வேணால் மாறுபடலாம், ஜோதிடர்கள் சரியாக படிக்காமல் சரியாக ப்ரெடிக்ட் பண்ணாமல் சொல்லலாம். ஆனால் நம்ம பிறந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த ஒரு டைமில் வந்து ஒரு கட்டம் போடுவாங்க. அந் அதுதான் நம்மளோட வாழ்க்கை. அது வந்து உண்மையானது. அது கணிக்க தெரியாதவங்க வேணால் அதை அதுக்கு தெரியல, அது அந்த சப்ஜெக்ட்குள்ளே நம்ம போகல. ஏன்னா அது ஒரு பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட். ஜோதிடம்ங்கிறது உண்மை. அதை நீங்களே ப்ரிடிக்ட் பண்ண கற்றுக்கணும்.
ம்.
உங்களோட நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியணும்.
ம்.
நீங்களே நான் இந்த நேரத்தில் பிறந்தேன்னா அப்போ இந்த இதுனா அது கொஞ்சம் ரீட் பண்ண வேண்டியது தான். நீங்கள் கொஞ்சம் படிச்சீங்கன்னா அது உங்களாலே புரிஞ்சுக்க முடியும். ஸோ அது அப்படி இருக்கிறப்ப நம்ம தேவையில்லாமல் தெரியாத அந்த காசுக்காக பார்க்குற ஜோதிடர்கள் நம்பி ஏமாற வேண்டாம்.
ஓவியம் அப்படின்றது ஒரு அழகியல் சார்ந்த விஷயம். ஆனா அந்த ஓவியத்துக்குள்ள நீங்க சமூகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை கொண்டு வரீங்க. குறிப்பா violence against women, child abuse, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி வந்தது? இன்ஃபேக்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸிபிஷனே வந்து நிர்பயா பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினது தான் இல்லையா? ஸோ அந்த சோஷியல் அவேர்னஸ் தன்னுடைய கலை மூலம் கொண்டு வரணும் அப்படின்ற தாட் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி வந்தது?
சி இப்போ நம்ம வந்து வாழ்கிறோம் இந்த உலகத்தில். ஓகே, நம்ம ஒருத்தரால் மட்டும் நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் என்னோட வாழ்க்கையை நான் அமைச்சிக்க முடியுமா? முடியாது. இந்த இந்த சொசைட்டி எனக்கு எவ்வளவோ வகையில் அது இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குது. காற்றுக்கு நம்ம காசு கொடுக்குறோமா? இல்லை. காற்று கிடைக்குது நமக்கு, தண்ணி கிடைக்குது, ரோடு கிடைக்குது. போலீஸ்காரங்க நம்மளோட ப்ரொடெக்ஷனுக்காக இந்த லோக்கலில் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே எல்லையில் நம்மளோட நாட்டையும் நம்மளையும் காப்பாற்றுறதுக்கு அங்கே நிறைய பேர் அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்தில் வந்து நாட்டை எப்படி காப்பாற்றுறது, மக்களை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ ஒரு swarnalatha ஆர்டிஸ்ட்டுங்கிறது வந்து நான் மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்க சமூகமும் தான். ஸோ இந்த சமூகத்துக்கு நான் என்ன பண்ணுறேன், எனக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ என்னென்னலாம் பிடிக்காதோ அது எல்லாத்தையும் என் எனக்குள்ளே இருக்கிறத நான் வெளியில கொண்டு வந்தேன். வெளியில கொண்டு வந்து அதை ஒரு காட்சி பொருளா பாருங்க, இப்படியெல்லாம் இருக்குது, நீங்க இப்படின்னா என்னை பார்த்து மோட்டிவேட் ஆனவங்க நிறைய பேர். இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் டெல்லியில் வந்து என்னோட அந்த நிர்பயா எக்ஸிபிஷன் வேணால் அந்த நிர்பயா சம்பவம் நடந்தப்போ தான் நான் அதை போட்டிருந்தேன். கொஞ்சம் இம்மீடியட்டாக கொஞ்ச நாள்லையே எவ்வளோ பேரண்ட்ஸ் எவ்வளவோ ஆம்பளைங்க வந்து அழுதாங்க தெரியுமா? நிறைய அந்த நிர்பயா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வலிகள் தான், பெயின், வேதனைகள். ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடந்தப்ப நான் டெல்லியில் இருந்தேன். அங்கே வந்து நான் ஒரு நிர்பயாவை பார்க்கல, ஒரு லட்சம் நிர்பயாவை பார்த்தேன். ஏன்னா அந்த போராட்டம் நடக்கிறப்ப நானும் அதில் போய் சும்மா பார்த்தேன், வெளியிலேருந்து தான் பார்த்தேன், பார்ட்டிசிபேட் பண்ணலை. அப்போ பார்த்தப்ப எனக்கு ஒரு ஒரு பொண்ணுக்குள்ளேயும் ஒரு ஒரு நிர்பயா தெரிஞ்சா. ஸோ அது வந்து எனக்குள்ளே வந்து இறங்குச்சு. ஸோ அதனால் அந்த painting நான் பண்ணுறப்ப வந்து ஒன்று அதோட கனெக்ட் பண்ணினேன். ஸோ வலியை வந்து அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல எக்ஸ்ப்ரெஸ் பண்ணினது தான் எனக்கு அவ்வளோ பெரிய விருதை வந்து தேடி கொடுத்துச்சு.
பெண்கள் சம்பந்தமா நீங்க வரைஞ்ச பெயிண்டிங்ஸ்ல அதிகப்படியான எமோஷன்ஸ் வெளிப்படுத்தினது அப்படின்னா நீங்க எது சொல்வீங்க? அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச painting எது?
அது வந்து லஸ்ட்டுன்னு ஒரு painting இருக்கும். ஒரு ஒரு கேர்ள் வந்து ஒரு எல்லோ சாரி, அதாவது அவளை வந்து ஒரு அஞ்சாறு மிருகங்கள் வந்து வேட்டையாட வருது, அவள் நிராயுத பாணியாக நிற்கிறா, அவளால் ஒன்றுமே பண்ண முடியல. அதை இது பண்ணி ஒரு painting நான் வந்து பண்ணியிருந்தேன். அது எல்லாராலையும் சீனியர் ஆர்டிஸ்டாக கூட எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து வலியை வந்து நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது.
பெண்கள் சம்பந்தமான பல விஷயங்களை நீங்க உங்க ஓவியங்கள்ல வெளிப்படுத்திருக்கீங்க.
பொதுவாகவே பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப்ல கூட போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் தனக்கு பிடிச்சது ஒரு விஷயத்த பண்றது, குறிப்பாக ஒரு பாட்டோ டான்ஸோ வரையிறதோ ஏதோ ஒரு பேஷனை வந்து பர்சியூ பண்ணோம் அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் அது வந்து ஒரு பெரிய டாஸ்க் ஆயிடுது. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு நமக்கு பிடிச்ச விஷயத்தையும் பண்றது அப்படின்னு வரும்பொழுது பெண்கள் பெரும்பாலும் கோட்டை விட்டுடுறாங்க. இப்போ உங்ககிட்ட இந்த கேள்வியை வந்து கேட்கும்போது நீங்க அதுக்கு என்ன பதில் சொன்னீங்கன்னா, பெரும்பாலான நேரங்கள்ல வந்து நமக்கு காது கேட்கக்கூடாது, வாய் பேசக்கூடாது, ஆஹ் கண்ணு தெரியக்கூடாது, அப்படி இருந்தா வந்து நம்ம வந்து நினைச்சதை சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு interview ல நீங்க சொல்லியிருந்தீங்க. இது வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, இது ஒரு சாஃப்ட் ஃபெமினிசம் வந்து நீங்க கையில எடுத்திருக்கீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
அது சாஃப்ட்டுங்கிறத விட ஆக்சுவலி வந்து இது எல்லாருக்குமே இந்த இது இந்த ஒரு ஆட்டிடியூடு இருந்தால் நீங்கள் ஈஸியாக லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடலாம். இப்போ ஒன்று ஒரு சவுண்டு உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சவுண்டு உங்களை என்ன பண்ண போகுது? உங்களுக்கு வலிக்காது. காது வலிக்குமா? வலிக்காது. கொஞ்சம் நேரம் ஒரு மாதிரி என்ன வாட் என்ன சவுண்டு அப்படின்னு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது மாதிரி தான் நீங்கள் திட்டுறதை எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம போகிறோம், நம்ம கண்ணை கண்ணுக்குள்ளே யாரும் கத்தியை வச்சு குத்தினாதான் நம்ம அதை அஃபெக்ட் ஆகுறோம். இதுதான் லைஃப். இப்படி தான். எந்த ஒரு பொண் வந்து ஆத்திரப்படக்கூடாது. ஆத்திரப்பட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு காஃபி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. எங்கள் சார் வந்து காஃபி கேட்டால் காஃபியில் சர்க்கரை கம்மியாக இருந்தால் சர்க்கரை போட்டு குடிக்கலாம், அது ஒரு பெரிய மிஸ்டேக் கிடையாது. அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு கலக்கி குடித்தா காஃபி. ஆனால் உடனே நோ, இது ஒரு இதை உடனே நீ கேலரி இழுத்து மூடு, நீ பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால உனக்கு காஃபியில் சர்க்கரை கம்மியாக போட்டிருக்கேன்பாங்க. அந்த இடத்துல நான் போய் நான் பெரிய ஆர்டிஸ்ட் என்ன சர்க்கரை போட்டு குடிச்சா என்னன்னு கேட்கக்கூடாது. ஐயோ அப்படியாங்க சாரிங்க, இன்னும் நிறுத்திடுறேன் நான், இனிமேல் நான் அது அதே தொடவே இல்லை, எல்லாம் தூக்கி போட்டுறேன்ட்டுன்னு நீங்கள் அதை காஃபியில் சர்க்கரை கலக்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட அந்த ப்ரோக்ராம் அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிடும். நீங்கள் ஏற்று நின்று என்ன கொஞ்சம் சர்க்கரை தானே கம்மி, ஏன் அதை போட்டு குடிக்கக்கூடாதா, இதுக்கு எதுக்கு போய் அதை மூடணும்னு சொன்னீங்கன்னா நாலு நாள் அந்த சண்டை ஓடும். தேவையா?
இது ஒரு ஆங்கிள் நீங்க சொல்றது. உங்க பையனை நீங்க எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இங்க யாரையுமே யாருமே ட்ரெயின் பண்ணி பசங்களை எல்லாம் பண்ணவே முடியாது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்கள விட்டுறணும்.
இல்ல அது அப்படி இல்ல. இப்ப ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க அப்படின்னாக்கா அடுத்த நாள் என்ன சமைக்கணும், என்ன காய்கறி வாங்கணும், துணி காய போட்டோம் எடுத்தோமா, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து எல்லாமே பெரும்பாலும் மண்டையை உடைச்சுக்கிறது பெண்களா தான் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இனி வரக்கூடிய தலைமுறையிலையாவது ஆண்கள், குறிப்பா ஆண் பிள்ளைகள் தங்களுடைய வேலைகளை தாங்களே செஞ்சுக்கிற மாதிரி ஒரு மனநிலையில வளர்ந்தாங்க அப்படின்னாக்கா பெண்களுக்கு இது ரொம்பவுமே சுலபமான ஒரு விஷயமா இருக்கும். தங்களோட கெரியர் ஆகட்டும், தன்னுடைய பேஷன் ஆகட்டும், அதை பர்சியூ பண்றதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, காஃபி தானே கேட்குறாங்க போட்டு கொடுத்துடுறேன், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகும்போது இதை வந்து ஒரு இளகிய வழிமுறையா நான் பாக்குறேன்.
இது இளகிய வழிமுறைங்கிறத விட எனக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு வழியா நான் அதை தெரியும். ஏன்னா எனக்கு வந்து I don't have time to argue. Argue பண்ணினாலும் அந்த விஷயம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தரப்போறது இல்லை.
சரி, அடுத்து வர ஜெனரேஷன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு காலம் தான் நம்ம இளகி இளகி சரி ஓகேன்னு அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு குடுத்து குடுத்து அவங்க பர்மிஷனோட அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே செய்ய வேண்டிய நிலையில இருக்கோம்.
அது வந்து தகப்பன் தான்.
சோ
இந்த ரோல் வந்து தகப்பனுக்கு தாங்க.
ம்.
ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு அப்பாவை பார்த்து தான் அந்த பையன் கற்றுப்பான். எங்கள் அப்பா இப்படி இருந்தால் நானும் இப்படி தான் இருப்பேன். எங்கள் அப்பா அடுப்புக்கிட்ட போகலைன்னா எனக்கும் அடுப்பு தெரிய வேண்டாம். அது என்னன்னா அந்த சவுத்து பக்கத்தில் அது ஒரு பர்டிகுலர் பீப்புள் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆம்பளை அப்படின்னா அது ஆம்பளை மாதிரி இருக்கணும், பெண்கள்னா அவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் இப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ ஆண் என்ன நினைக்கிறான்னா, இதெல்லாம் பொம்பளைங்க வேலை தான், சமைக்கிறது அடுப்புலாம். இப்போ எங்கள் வீட்டில் அடுப்பு எந்த டைரக்ஷனில் எரியும்னு கூட தெரியாது, சுத்தமாக தெரியாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களோட மென்டாலிட்டி என்னன்னா, அது வந்து இதெல்லாம் நமக்கு எதுக்கு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க கூடாது. நீங்கள் இதை வந்து ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம். நம்ம ஆம்பளைங்க நிறைய பேருக்கு அப்படி தெரியாமல் இருக்கிறது பொம்பளை பெண்களுக்கு ஒரு விதத்தில் லாபம். அவங்க உங்களை தானே டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கணும், நம்மளை டிபெண்ட் பண்ண வைக்கிறோம்ல.
<laughs> ம்.
அதுக்காக தான் அந்த காலத்தில்
இல்ல அ இங்க வந்து நம்மளோட கரியர், பேஷன், என் ஹெல்த்துமே அடி வாங்குது.
இல்லைங்க ஹெல்த்துன்னு இப்போ நான் வந்து டென் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் வந்து ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து இன்றைக்கி ஒரு பையனை பெற்று அவனுக்கு வந்து காலேஜ் படிக்கிறான். இன்றைக்கி நான் நல்லா இல்லையா? எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. ஒரு பெண் நினச்சா அவளோட கேரியரும் சரி எல்லாத்தையுமே அவள் சரி பண்ணிக்கலாம்.
என்ன வேணாலும் செய்யலாம். Multi tasking. ஓகே. நீங்க இது எல்லாத்தையுமே பாசிட்டிவா பார்க்குறீங்க. அ ஃபைன். அ இன்னொரு விஷயம், நீங்க வந்து பிகாசோ கிட்ட இருந்து இன்ஸ்பயர் ஆயி தான் உங்களோட அ paintings painting வொர்க்க வந்து கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஸோ பிகாசோவோட பாணியிலிருந்து உங்களுக்கு ஒரு பாணிய நீங்க உருவாக்கி இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நல்ல விஷயம். இதுல போஸ்ட் மாடர்னிசம் ஆஸ்பெக்ட்ஸ நீங்க எப்படி கொண்டு வரீங்க?
எனக்கு எங்களோட வீட்டுக்கு பக்கத்து நெய்பரே ஒரு பழைய புக்கெல்லாம் வைக்கிற ஒரு புக்கு கடை, ரேர் புக்குன்னு சொல்லி ஒரு கடை வச்சுருந்தாங்க. அந்த அங்கிள் வந்து எனக்கு ஏகப்பட்ட புக் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு கூட என்னால் வெளியே போக முடியல. முடியாமல் வெளியே போகாமல் எனக்கு அதுவும் தானே கிடச்சிது. சரி, நம்ம நினச்சா எல்லாமே நம்மளை தேடி வரும். நிறைய புக்ஸ் கொடுத்தாங்க, அந்த ரிலேட்டட் ஆர்ட் ரிலேட்டட் ஏகப்பட்ட புக்கு. அந்த புக்கெல்லாம் நான் வந்து கோத்ரூ பண்ணப்போ தான் எனக்கு வந்து பிக்காசோவில் வந்து நின்னேன் நான். ஏன்னா அவரோட அந்த ஸ்டைல், அந்த அந்த ஸ்டைல், அந்த கண்டெம்பரரி ஸ்டைல் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிது. பட் ஆனால் அதை நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அதை அவர் பண்ணிட்டாரு, பண்ணி அதில் அவர் சக்சீட் ஆயிட்டாரு. ஸோ அதையும் நம்ம காப்பி அடிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நமக்குன்னு ஒரு ஸ்டைல் ஃபார்ம் பண்ணணும்ல. அப்போ தான் அந்த போஸ்ட், அதாவது போஸ்ட் மாடர்னிசம்லாம் போஸ்ட் மாடர்னா உங்களுக்கு தெரியும்ல, ஒரு லேடியோட ஒரு உடம்பு பார்ட் இருக்குதுன்னா அந்த பார்ட்டை வந்து அந்த வலியையும் அந்த அந்த எக்ஸ்பிரஷன் வந்து என்னதான் இப்போ நம்ம சிரிச்சுட்டு தாங்க இருப்போம், நமக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனா, நான் வந்து அத உடைச்சேன். ஒரு உடம்பையும், மனசையும் உடைச்சு அதுக்குள்ள என்ன இருக்கோ அதெல்லாம் வெளியில கொண்டு வந்தேன். அதான் போஸ்ட் மாடர்னிசம். இத பாருங்க, இதெல்லாம் இப்படியெல்லாம் வலி இருக்குது. ஒரு பெண்களுக்குள்ள, இல்ல ஒரு அழகான சாரி உடுத்தின ஒரு ஒரு பெண்மைக்குள்ள இவ்வளவு வலி, வேதனை இருக்குது அப்படிங்கிறத நான் வெளியில கொண்டு வந்தேன். கொஞ்சமும் ஆபாசம் இல்லாம கொண்டு வந்தேன்.
ம்.
அதுல வந்து நான் ரொம்ப கான்சன்ட்ரேட்டா நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு வழியா அது வழி காட்டுதோ இல்லையோ, இல்ல அந்த painting பேசப்படுதோ இல்லையோ, ஆனா எந்த ஒரு சின்ன ஆபாசமும் அதுல இருக்கக்கூடாது. அது வந்து
எத ஆபாசமா பாக்குறீங்க? ஏன்னா ஓவியம்னு வரும்பொழுது எல்லாமே அழகியல் சார்ந்த விஷயமா பார்க்கப்படுது. இப்போ ஒரு ஓவிய கல்லூரியில போனா கூட அ ஆடை இல்லாம ஒரு பெண்ண உட்கார வச்சு வரையறது, அந்த நியூடிட்டின்ற கான்செப்ட்ட வந்து அதையும் ஒரு அழகியலா பார்த்து ட்ரெய்னிங் குடுக்குறாங்க. இப்ப இங்க ஆபாசம்ன்றது எப்படி வந்தது? சிற்பங்கள்லலாம் நம்ம பார்த்தோம்னா, பல விஷயங்கள வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. நீங்க ஆபாசம்னு எத சொல்றீங்க?
அத வந்து பார்க்குறவங்களோட கண்ணு இருக்குதுல்ல. நீங்க பத்து பேர் பார்த்தாங்க அப்படின்னா, ஒன்பது பேர் பார்த்துட்டு wow very nice, very beautiful நகர்ந்து போயிடுவாங்க.
ம்.
அதுல ஒருத்தவங்க உங்கள கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ற தைரியம் எனக்கு இல்ல.
ஓகே. ம்.
அந்த தைரியம் எனக்கு இல்ல.
சரி.
இப்ப அது வந்து அழகியல், பியூட்டிஃபுல். கடவுள் குடுத்த உடம்பு நமக்கு, நம்ம பிறக்கிறப்போ வந்து நியூடிட்டியா தான் பிறக்கிறோம். ஆனா, அத வந்து அந்த ஒன்பது பேரு நகர்ந்து போயிடுவாங்க. அந்த ஒருத்தர் நிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு என்னால முடியாது. ஏன்னா நான் பண்றது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு வேதிக் ஆர்ட்.
ஓ!
இது வந்து எப்படின்னா, இந்த ஒரு painting நீங்க வந்து உங்க வீட்ல வச்சிருந்தா, உங்க வீட்ல உள்ள எல்லா நெகட்டிவும் வெளிய போயிடும். நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க அந்த painting முன்னாடி உட்கார்ந்தா நீங்க ஆவீங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம வந்து உருவ வழிபாட்டுல நம்மெல்லாம் பழகி வந்துட்டோம் எல்லாருமே. யோசிச்சப்ப தான் பிரபஞ்சத்துக்கு ஒரு உருவம் குடுத்தேன் நான். இப்ப நோய் நீங்கணும்னா ஒரு குறியீடு இருக்குது. உங்க வீட்ல உங்க குழந்தைங்க படிக்கணும்னா ஒரு குறியீடு இருக்குது. உங்க வீட்ல அமைதியா இருக்கணும்னா ஒரு குறியீடு இருக்குது. நீங்க வெளியில குடுத்த வாரா கடன், உங்களுக்கு கடன் குடுத்தீங்க அது வரலைன்னா, அது வர்றதுக்கு ஒரு குறியீடு இருக்குது.